தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே குடிநீர் திட்டத்திற்காக ஒவ்வொரு வீட்டிற்கும் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் பணம் வசூலிக்கப்பட்ட நிலையில் அந்த பணத்தை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கட்டாமல் முறைகேட்டில் ஈடுபட்டதால் அப்பகுதி மக்கள் குடிநீர் இன்றி தவித்து வருகின்றனர். என்ன நடந்தது என்பது குறித்து எமது செய்தியாளர் சம்பந்தப்பட்ட கிராமத்தில் நடத்திய கள ஆய்வு குறித்து பார்க்கலாம் விரிவாக இந்த செய்தி தொகுப்பில்.
ஒரு சொட்டு தண்ணி பைப்பு போட்டு தந்தாங்க, ஒரு சொட்டு தண்ணி வரல.
சரிங்கம்மா.
அந்த நொண்டிக்காலை வச்சு நான் எங்கே போய் தண்ணி எடுப்பேன்? எப்படி தண்ணி வருமா நாளா வராதா?
தண்ணி வரும்மா.
குடிக்க தண்ணி இல்லாத முறையில் இருக்கம்மா. துணி துவைக்க முடியல, ஒன்றும் செய்ய முடியல, புள்ள குட்டியெல்லாம் தண்ணியில் இந்த வெயிலோ வெயிலோ, அப்படி ஒரு வெயில். நாங்கள் ஊர் ஜனம் ஒக்கரையும் சேர்ந்து கேட்டீங்களா, காரை மறிக்கிறது மறிக்கிறது தான் ரோட்டில்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே அரசூர் பஞ்சாயத்து பனைவிளை கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இங்கு குடிநீர் திட்டத்தில் வீடுகள் தோறும் குழாய் பதிப்பதற்கு கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு பஞ்சாயத்து நிர்வாகம் சார்பில் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஆயிரத்து ஐநூற்று முப்பது ரூபாய் வசூலிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சில நாட்களுக்கு பின்னர் தரமற்ற பைப்புகளை கொண்டு முறையான திட்டமிடலும் இன்றி பைப் லைன் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் சிறிய அளவிலான பைப்லைன் அமைத்ததால் இரண்டு குடங்களுக்கு மேல் தண்ணீர் வருவது இல்லை என்று அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இதனால் இதர தண்ணீர் தேவைகளுக்காக அப்பகுதி மக்கள் வெகு தூரம் சென்று தண்ணீரை சுமந்து வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து அதிகாரிகளிடம் பல முறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது அப்பகுதி மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது.
இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னால் பைப் உடஞ்சதால் எங்களுக்கு வந்து சுத்தமாக தண்ணியே வரல. இதனால் வந்து வெறும் குடிக்கிற தண்ணி வந்து ரெண்டு குடம் மூணு குடம் அப்படி தான் கிடைக்குது. எங்களுக்கு வந்து அதை நாங்கள் சொன்னாங்கன்னா நாங்கள் பார்த்துட்டோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பார்க்காம இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு டைமும் நாங்கள் எல்லா டைமும் பஞ்சாயத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அவங்க பார்க்குறதே இல்லை. குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு எல்லாமே வந்து தண்ணி இல்லாததால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதனால் வந்து பஞ்சாயத்துலேருந்து எங்களுக்கு கொஞ்சம் அதை ரெடி பண்ணி கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எங்கள் வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம்.
இதனால் கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக கோடை வெயிலில் குடிநீர் கிடைக்காமல் கடும் அவதிக்குள்ளாகி வந்த அப்பகுதி மக்கள் வீடுகள் தோறும் தடையின்றி தண்ணீர் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் காலி குடங்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தமிழக அரசே நடவடிக்கை எடு.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அரசூர் பஞ்சாயத்தை கண்டிக்கின்றோம். அரசூர் பஞ்சாயத்தை கண்டிக்கின்றோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வீட்டிற்கு வீடு பணம் செலுத்தப்பட்டும் தண்ணீர் கிடைக்காமல் கடும் அவதிக்குள்ளாகி வரும் கிராம மக்கள் தங்களின் தண்ணீர் பிரச்சனைக்கு என்ன வழி என்பது தெரியாமல் தவித்து வருகின்றனர். அதிலும் வயது முதிர்ந்த மூதாட்டிகளும் தண்ணீருக்காக கால் கடுக்க நடந்து சென்று தண்ணீர் சுமந்து வரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது.
சும்மா கொஞ்சமா கொடுத்துருக்கேன்.
எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த க இந்த குழா போட்டாவா மாறி நூறுரூவா அந்த இதை பிதைக்கு கேட்டாவா பழையபடியே மாறி ஒரு நூறுரூவா எவ்வளோ ரூபா கொடுத்துருக்கேன் நான்.
தண்ணியே வரல. நாங்களும் பஞ்சாயத்தில் சொல்லி சொல்லி இப்போ போனில் உள்ள துட்டெல்லாம் காலி. நாளைக்கு வரேன், இன்னைக்கு வரேன், இப்படி ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் குடி தண்ணிக்கு எங்கே போவோம்? அப்போ இந்த அரசாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல. பஞ்சாயத்தில் பெர்சன்ட் துட்டெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாரு.
எவ்வளோ கட்டினீங்க பணம்? பணம் எவ்வளோ கட்டினீங்க?
ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா.
முப்பது ரூபா.
அதுக்கப்புறம் இங்கே போட வந்தவன் நூறுரூவா பிடிங்கிட்டான்.
இது குறித்து அப்பகுதியை சேர்ந்த மூதாட்டி ஒருவர் வட்டார வளர்ச்சி அலுவலரை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு தங்களின் குடிநீர் பிரச்சனை குறித்து கேட்டுள்ளார். அப்போது குடிநீருக்காக பணம் செலுத்திய பின்னரும் தண்ணீர் வரவில்லை என்று மூதாட்டி கூற, யாரிடம் பணம் கொடுத்தீர்கள், கொடுத்த பணத்திற்கு ரசீது வாங்கினீர்களா என்று வட்டார வளர்ச்சி அலுவலர் கேட்க, ரசீது கொடுக்கவில்லை என்று மூதாட்டி தெரிவித்துள்ளார். ரசீது பெறாமல் கொடுக்கப்பட்ட பணத்திற்கு நாங்கள் பொறுப்பல்ல என்று கூறிய அதிகாரி இணைப்பை துண்டித்து விட்டார்.
ரூபா வாங்கும்போது என் கம்மலை கொண்டு விற்று நான் ரூபா கொண்டு கட்டி
யார் ரூபா வாங்கினாங்க? யாரும்மா ரூபா வாங்கினாங்க?
ஆ பஞ்சாயத்தில் பஞ்சாயத்தில் ரூபா வாங்கினாவ ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா.
யார் ரூபா வாங்கினாங்கம்மா? என்ன வாங்க எவ்வளோ? ஆ, ரசீது வாங்கியிருக்கீங்களாம்மா?
ஆ
ரசீது வாங்கியிருக்கீங்களாம்மா? ரசீது இருக்காம்மா?
ரசீது வாங்கையில்
ஏன் வாங்கல?
தரலையே, ஊர் ஜனத்துக்கே கொடுக்கலையே.
தரலைன்னா நீங்க தரலைன்னா நீங்க வந்து எங்ககிட்ட சொல்ல முடியாதும்மா. எப்பம்மா வாங்கினாங்க?
மூணு மாதம் மாமா அதான் நான் பாரேன் நீ பாரேன்னு நாங்கள்.
அப்படியா? நான் கேட்குறேம்மா. உங்க பேர் என்னம்மா?
ம்
பேர் நான் கேட்குறேம்மா. உங்க பேர் என்னம்மா?
என் பேர் லட்சுமி பனவளை.
சரிம்மா, நான் கேட்குறேம்மா.
அப்போதுதான் குடிநீர் திட்டத்திற்காக வீடுகள் தோறும் வசூலிக்கப்பட்ட ஆயிரத்து ஐநூற்று முப்பது ரூபாய் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கட்டப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு இன்றி தவித்து வருகின்றனர். எனவே கிராம மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. அத்துடன் கிராம மக்களின் அறியாமையை பயன்படுத்தி இப்படி முறைகேடாக பணம் வசூலித்து பொதுமக்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கும் நபர்கள் மீது மாவட்ட நிர்வாகம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர். மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்குமா? இவர்களின் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக சாத்தான்குளம் செய்தியாளர் ஜெகநாதனுடன் ஷீபா ஜானர்.